வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான பதிவை தான் பார்க்க போறோம். அது என்னன்னா மயான கொள்ளை எங்கே நடத்தப்படுதுன்னா மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் சிறப்பாக நடைபெறும் மாசி மாத விழாவில் ஒன்றுன்னே சொல்லலாம். அப்படி அங்காளம்மன் கோவிலில் மயான கொள்ளையின் போது என்ன நிகழ்ந்தது என்பதை பற்றியும், அங்காளம்மனை எப்படி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் பெற முடியும், அது மட்டும் இல்லாமல் தோஷங்களிலிருந்து விளக்கம் அளிக்கக்கூடியவர் தான் இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன். இந்த அம்மனை நீங்கள் எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் மேல்மலையனூர் பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைஞ்சிருக்குதாம். இந்த கோவிலில் பார்த்தோம்னா மகா சிவராத்திரியொட்டிய மாசி பெருவிழா வந்து 13 நாட்கள் வந்து வெகு விமர்சையாக நடத்தப்படும். இந்த ஆண்டுக்கான விழாவும் நேற்று முன்தினமும் இரவு கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்குது. தொடர்ந்து சக்தி கரக ஊர்வலமும் நடைபெற்றுச்சா. இரண்டாம் நாள் நேற்று மயான கொள்ளை நடந்திருக்குது. இதையொட்டி தான் அதிகாலையில பார்த்தோம்னா கோவில் நடை திறக்கப்பட்டு கருவறையில் உள்ள அம்மனுக்கும் சிவபெருமானுக்குமே பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி, இளநீர், பஞ்சாமிர்தம், தேன், பன்னீர் உட்பட பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்திருக்காங்க. தங்க கவச அலங்காரத்துல அருள் பாலித்திருக்காங்க. தொடர்ந்து தான் உற்சவ அம்மனுக்கு வந்து ஆக்ரோஷ அங்காளி அலங்காரம் செய்யப்பட்டு உட்பிரகாரத்துல வைக்கப்பட்டிருந்துச்சா. காலை 10 மணிக்கு வடக்கு வாசல் வழியாக சென்று சிம்ம வாகனத்துல அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்திருக்காங்க. தொடர்ந்து பூசாரிகள் கோவிலுடைய உட்பிரகாரத்துல பூஜை செய்து வாசலில் கட்டியிருந்த திரையை தீ வைத்து எரித்திடவே பிரம்ம கபாலத்துடனே ஆடியபடி மயானம் நோக்கி சென்றாங்களா. பின்னர் காலை 10:35 மணிக்கு தான் அம்மன் பம்பை உடுக்கை மேளதாளம் முழங்க மயானம் நோக்கி ஊர்வலமாக புறப்பட்டாங்க. அப்போது பக்தர்கள் பலர் அம்மன் வேடம் அணிந்து சென்றிருக்காங்க. 11 மணிக்கு தான் மயானத்துல அம்மனுடைய சிறப்பு அலங்காரத்துல எழுந்தருளிருக்காங்க. இதை எடுத்து பார்த்தோம்னா அங்கு மயான கொள்ளை நிகழ்ச்சியும் நடந்திருக்குது. அங்கு பக்தர்கள் குவிந்து வைத்திருந்த சுண்டல், கொழுக்கட்டை, காய்கறிகள், பழங்கள், சில்லறை நாணயங்கள் ஆகியவற்றை பூசாரிகள் வாரி இறைத்திருக்காங்களா. தொடர்ந்து பக்தர்கள் வந்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றும் வகையில தான் அம்மன் வேடம் அணிந்து ஆடி பாடியும் தீச்சட்டி ஏந்தியும் அழகு குத்தியும் வந்து நேர்த்தி கடனை செலுத்திருக்காங்க. சில பக்தர்கள் பார்த்தோம்னா கோழிகளை கடித்தபடி வந்திருக்காங்க. அப்போது பக்தர்கள் வந்து உடல் நலம் பெற வேண்டி வரிசையாக படுத்து கொண்டாங்களாம். அவர்கள் மீது அம்மன் வந்து வேடமணிந்த பக்தர்கள் ஏறி மிதித்தபடியே சென்றிருக்காங்க. இதையடுத்து தான் அம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டுச்சா. கோவிலை வலம் வந்து உட்பிரகாரத்துல சென்றிருக்காங்க. விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டுதான் சாமி தரிசனம் செய்தாங்களா. இரவுல அம்மன் வந்து ஆண் பூத வாகனத்துல வீதி உலா நடைபெற்றிருக்குது. முன்னதாக பார்த்தோம்னா மயானத்தில் உள்ள மயான காளிக்கு மகா தீபாராதனையும் நடைபெற்றுதான்.
முன்னதாக பக்தர்களின் வசதிக்காக தமிழ்நாடு அரசும் போக்குவரத்து கழகம் சார்பில் பல்வேறு இடங்கள்ல மேல்மலையனூருக்கு சிறப்பு பஸ்ஸுகளும் இயக்கப்பட்டிருக்குது. மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலில் பார்த்தோம்னா அமாவாசை நாட்களை தங்கி இருந்தாலே நோய் தீரும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. அந்நாளில் கோயிலின் தரிசிக்க வரும் பக்தர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகவே இருக்குமா. குழந்தை பாக்கியம் பெறுவதற்காகவும் அந்த குழந்தை எடைக்கு எடை நாணயம் வழங்குவது வழக்கமாக வச்சிருக்காங்க. மேல்மலையனூர்ல அமாவாசை தினத்துல தான் நடக்கும் அர்த்தநாம பூஜையில கண்டாலே பிரச்சனை தீருவதாக நம்பிக்கை இருக்குது. அமாவாசை தினத்தன்று இத்தலத்துல தங்கி இருந்தாலே நோய் தீரும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. தோல் நீக்கிய வாழைப்பழத்தை ஒரு பங்கு, பசுவின் பால் முக்கால் பங்கு, தேன் அரை பங்கு கலந்து தயாரிக்கப்படும் நெய்வேத்தியத்துக்குத்தான் திரிமதுரம் என்று பெயரா. இந்த நெய்வேத்தியத்தை அங்காள பரமேஸ்வரிக்கு மிகவும் பிடித்தமான நெய்வேத்தியமாக சொல்லப்படுது. அங்காள பரமேஸ்வரிக்கு செம்பருத்தி பூ மாலை அணிவித்து 48 நாட்கள் வணங்கி வந்தாலே குழந்தை பாக்கியம் உண்டாகுமா. அங்காள பரமேஸ்வரி பார்த்தோம்னா கால சர்ப தோஷம் உள்ளவங்க இத்தலத்துக்கு வந்து ஒரு மண்டல புற்றுக்கு பால் ஊற்று கிழக்கு நோக்கி விளக்கேற்றி வந்தாலே தோஷம் விலகி விடுமா. அதனால் ஏற்பட இருக்கும் பிரச்சனைகளும் நின்று விடுமா. அங்காள பரமேஸ்வரிக்கு அருளால் குழந்தை பாக்கியம் பெற்றவங்க பிறகு அந்த குழந்தையை எடைக்கு எடை நாணயம் வழங்குவது வழக்கமாக வச்சிருக்காங்க. விலகி திருமணமாகும் பெண்களோ இங்கு வந்து மாங்கல்யத்தை கலற்றி உண்டியல்ல போடுவதை திருப்பதியில் தான் பார்த்திருப்பீங்க. ஆனா இத்தலத்திலுமே மாங்கல்யத்தை காணிக்கையாக போடுவாங்க. மாவிளக்குல தீபம் ஏற்றி வழிபடுபவர்களை பலர் அதை பிரசாதமாக விநியோகிப்பாங்க. சிலர் அதை வீட்டுக்கு எடுத்து சென்று அடை போல் மாற்றி சாப்பிடுவாங்க. இத்தலத்துல பார்த்தோம்னா கொடிமரமாக பலிபீடத்து அருகில இல்லாமல கோவிலுக்கு வெளியில் தான் அமைஞ்சிருக்கா. ஆடி அமாவாசை தினத்துல தான் காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை கோவில் நடை முழுவதுமே திறந்து இருக்குமா. ஒரு காலத்தை பார்த்தோம்னா பிரம்மதேவனுக்கும் 5 தலைகள் இருந்திருக்குது. தோற்றத்துல சிவபெருமானை போல காட்சியளித்த பிரம்மன் ஒரு சமயம் கையில சென்றிருக்காங்க. வந்திருப்பது சிவபெருமானை என்று நினைத்த பார்வதி தேவியும் பிரம்மனை வணங்கி அவருக்கு பாத பூஜையை செய்திருக்காங்க. அந்த சமயத்துல சிவபெருமான் அங்கே வந்து விடவா பார்வதிக்கு தனது தவறு புரிந்திருக்கான். சுவாமியும் இவர் தங்களை போல தோற்றமளிப்பதாலேயே தான் தவறாக புரிந்து கொண்டு பூஜை செய்தேன் என்பதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் அதற்கேதும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. தான் பிரம்மதேவன் தான் என்று உனக்கு உணர்த்தவில்லை என்று பார்வதி தேவி சிவனிடம் அலக்குறையாக முறையிட்டாளாம். சினமடைந்த சிவபெருமானும் பிரம்மனது 5வது தலையை கொய்து எறிந்தாங்களாம். இதனால் அவரை பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொண்டதாம். கீழே விழுந்த அந்த 5வது தலை சிவனின் கையில ஒட்டி கொண்டுச்சு. தனது கணவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை அறிந்து சரஸ்வதி தேவி கோபமுற்று பிரம்மஹத்தி தோஷத்தால் மயானந்தோறுமே அலைந்து திரிவார் என்று சிவபெருமானை சபித்தாங்களாம். தனது கணவன் என்னுடைய தலை கொய்யப்பட்ட காரணமாக இருந்த பார்வதி தேவியை நீ செடி கொடிகளை அணிந்து கோர சுரூபமாக வாகனத்தில் அலைந்து திரிவாயாக என்று சபித்தாளாம். பிரம்மஹத்தி தோஷத்தால் பிடிக்கப்பட்ட பெருமாளின் கையில விழும் உணவை அவர் கையில் ஒட்டி கொண்டிருந்த பிரம்ம கபாலமும் பூசிக்க தொடங்கிச்சா. இதனால் உண்ண ஏதும் கிடைக்காமலே இறைவன் பசி தாகத்துடன் காடு மலையெல்லாம் அலைந்து திரிந்திருக்காங்க. பார்வதி தேவி ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டு சாப விமோசனத்துக்கான வழியை கேட்டறிந்தாளாம். அதன்படிதான் சிவபெருமானுடன் தண்டகாரண்யம் எனும் இடத்தை அடைந்து அங்குள்ள மயானத்துல இருக்கும் ஒரு தீர்த்தத்தை உண்டாக்குமாறு கூறினாளாம். பெருமாள் அங்கே ஒரு தீர்த்தம் உண்டாக்கினாரு. அது அக்னி தீர்த்தம் என்று இன்றும் அழைக்கப்படுதாம். தான் அங்கே பார்வதி தேவி பல்வகையான உணவுகளை அங்கே சூறையிட்டிருக்காரு. சிவபெருமான் கையில உள்ள கபாலமும் அந்த உணவை உண்பதற்காகவே சிவனின் கையை விட்டு கீழே இறங்கியதாம். சிவன் அங்கேயுள்ள அக்னி தீர்த்தத்தால நீராடி தன் பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்க பெற்றாரா. கபாலம் உடனே தேவியை பற்றி கொள்ள தேவி விஸ்வரூபம் எடுத்து அந்த கபாலத்தை காலால் அடித்து நொறுக்கி அதை தன் கழுத்துல மாலையாக போட்டு அங்காள பரமேஸ்வரியாக காட்சியளித்தாளாம். நடந்ததாக கூறப்படும் இடம்தான் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்குதான். செஞ்சியிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. சிறப்புமிக்க அங்காள பரமேஸ்வரி அம்மன் குடிக்கொண்டிருப்பது மேல்மலையனூர் திருத்தலத்துல தானா. அன்னை அங்கே மல்லாந்த திருக்கோலத்துல காட்சி அளிக்கிறாங்க. இந்த நிகழ்வு பார்த்தோம்னா மகா சிவராத்திரிக்கு அடுத்த அமாவாசை தினத்துல தான் நடந்திருக்கு. தற்போது இந்த அங்காளம்மன் தமிழ்நாட்டிலே பல பகுதிகளில் கோவில் கொண்டு அங்காள பரமேஸ்வரி எனும் திருநாமத்துடனே அருள் வழங்கி வராங்க. இந்த அம்மன் கோவில் கொண்டுள்ள எல்லா இடங்களுமே பார்த்தோம்னா மாசி மாச அமாவாசை என்று மயான கொள்ளை எனும் பெயர்ல சூறையாடுவது நடைபெறுது. அன்று அம்பாள் பிரம்ம காபாலத்திற்காக சூறையிட்டார். இன்று எல்லா துஷ்ட சக்திகள் பேய் பிசாசுகள் அன்று அம்மன் உணவை சூறையிடுவது நடைபெறுதா. அந்த உணவை உண்டு அந்த துஷ்ட சக்திகள் அந்த இடத்தை விட்டு நீங்கி விடுவதாக ஐதீகமும் இருக்குது. பக்தர்கள் பார்த்தோம்னா நாங்களும் அங்காள பரமேஸ்வரியின் காட்டேரி பாவாடைராயன் போன்ற வேடங்களை ஆவேசமாக ஆடிக்கொண்டு வந்து மயானத்துல சூறையிடுவது இந்த விழாவின் போதுதான் கொடிய அன்று தீய சக்திகள் அன்னை அடித்து விரட்டுவதாக ஐதீகமாக இருக்கு. 6/2/2025 அன்று சிவராத்திரியில் தான் தொடங்கும் இந்த திருவிழா பார்த்தோம்னா ஊஞ்சல் சேவை கடைசியாக விடையேற்றி உற்சவம் எப்போது நடைபெறலாம் 10/3/25 அன்று முடிவுறுமா. தமிழகம் எங்குமே உள்ள எல்லா அங்காள பரமேஸ்வரி ஆலயங்களிலும் மாசி மாத அமாவாசையில மயான கொள்ளை உற்சவம் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் பார்த்தோம்னா அனைத்து வெற்றிக்குமே துணை நிற்கும் அம்மனாக விளங்கி வரா. தொடர்ந்து 27 வெள்ளிக்கிழமையில அங்காள பரமேஸ்வரி ஆலயத்துக்கு சென்று நீங்கள் காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் அதாவது சனி ஓரையில் 18 எலுமிச்சை பழங்களாலான மாலையிட்டு 9 எலுமிச்சை பழங்களை இரண்டாக வெட்டி மஞ்சள் குங்குமம் இட்டும் 18 தீபம் இட்டு வழிபட்டு வந்தீங்கன்னாவே தோல்வியை தரும் தோஷம் விலகி ஓடிவிடுமா, வெற்றி மேல் வெற்றி வந்து சேருமா, நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடுமா. வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.